ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் ஒரு உடம்பு குளிர்ச்சி தரக்கூடிய நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய வெந்தய குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாங்க. இப்போ நாம் அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காயிட்டுங்க. வாணலி காஞ்சதும் நம்ம நல்லா குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நான் வைக்கிற குழம்புக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. வெறும் வடக்கல்ல எண்ணெய் இல்லாமல் கருகாமல் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் பொன்னிறமாக வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கருகிடுச்சுன்னா குழம்பு வந்து கசப்பிடிச்சிருங்க. அதனால் கருகாமல் வந்து இதை பக்குவமாக வறுக்கணுங்க. பாருங்கள், நம்மளுக்கு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில் வச்சு வறுத்ததுமே கலர் சேஞ்ச் ஆகி பாருங்கள், நல்லா வெடிச்சது போல் பொரிஞ்சு வருங்க பொன்னிறமாக. இந்த ஸ்டேஜில் வந்து வருங்க நல்லா படப்படன்னு இது போல் பொரிஞ்சு பொடிச்சு வர்றப்ப பொரிஞ்சு வர்றப்ப நான் வந்து வேறு தட்டில் வந்து எடுத்து கொட்டிக்கலாங்க. இதை ரொம்ப கருக விட வேண்டாங்க. இந்த ஸ்டேஜுக்கு வறுபட்டாலே போதுங்க நம்மளுக்கு. நாம் ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாங்க. கொட்டி வச்சு திருப்பி வாணலி வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ எண்ணெய் தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துறேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துறதா இருந்தால் கூட சேர்த்திக்கலாங்க. இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. இதில் ஒரு ஏழு எட்டு மிளகாய் வற்றல் வந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து இதை வெளியே எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அந்த தேங்காயிலேயே வந்து இந்த மிளகாய் வற்றலை வந்து நான் எடுத்து போட்டுக்கிறேங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்குறேங்க. சீரகம் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த எண்ணெயில் இந்த அளவுக்கு பொரிஞ்சாலே போதுங்க. பொரிஞ்சு முன்னாடி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நாட்டு வெங்காயம் வந்து தொளிச்சு வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் வந்து நம்ம உருகி சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு பேருக்கு வந்து கருவேப்பிலைகளும் சேர்த்துருக்குறாங்க. இதையும் நல்லா நம்ம வதக்கலாங்க. இப்போ இதுவுமே நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வதங்கினையுமே இதையுமே வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து எடுத்து கொட்டிக்கலாங்க. பாருங்கள், மிக்சி ஜார் நான் இங்கேயே வச்சுக்கிறேங்க. இதுலையே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே வாணலி வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க.
திரும்ப வாணலி வச்சுட்டு திரும்ப நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டேங்க எண்ணெய், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கிறேங்க. கடுகு நம்மளுக்கு நல்லா பொரியட்டுங்க. கடுகு நல்லா இப்போ பொரிஞ்சு வருதுங்க நம்மளுக்கு. கடுகு பொரிஞ்சு வச்சதும் நான் வந்து வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. நாட்டு வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இந்த அளவு இந்த சைஸ் தான் வந்து நாட்டு வெங்காயம் வந்து வருங்க. ஹைப்ரிட் வெங்காயம் தான் வந்து உங்களுக்கு பெருசாக வருங்க. நாட்டு வெங்காயத்தில் பாருங்கள், இந்த மேல் தோல் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப அது எடுக்காமல் கூட நம்ம சேர்த்திக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து மெலிசாக வருங்க நாட்டு வெங்காயத்தில். ஹைப்ரிட் வெங்காயத்து வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா தோல் வந்து நல்லா கனமாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ மெலிசாக. நம்ம இதை எடுக்காமல் சேர்த்தா கூட நம்மளுக்கு வாயிலெல்லாம் எதுவுமே ஒட்டாதுங்க, அவ்வளோ மெலிசாக இருக்குங்க அது. இதுதான் நாட்டு சின்ன வெங்காயங்க. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. இது நல்லா வதங்கி வரட்டுங்க நம்மளுக்கு. அதுக்குள்ளே நாம் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுக்கிற மசாலாவில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க நைஸாக. இந்த வெந்தயத்துமே நம்ம ஒன்று பாதியமாக இடித்து எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா அம்மியில் வச்சு கூட ஒரு நுணுக்கு நுணுக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் ஒன்று பாதியமாக ஒன்று வந்து உடபட்டு ஒன்று உடபடாமல் இது போல் வந்து நம்ம சும்மா உடச்சி எடுத்தால் போதுங்க. ரொம்ப நைஸாகலாம் நசுக்க வேண்டியது இல்லைங்க. இது போல் பாருங்கள், கொஞ்சம் ஒன்று பாதியமாக உடச்சி விட்டு இதை வந்து நம்ம இந்த வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்திலே போட்டு வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்தது. நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி நம்ம வந்து மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு குழம்பு கொதிக்கிறப்ப கெட்டியாயிருங்க. எவ்வளோ தேவையோ குழம்புக்கு அந்தளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்து கலந்து விட்டுறலாங்க.
இப்போ இதில் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த குழிக்கரண்டியில் ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளி பேஸ்ட்டு வந்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்ந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டுங்குது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதி ஒரு தடவை வந்து நீங்கள் கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு திருப்பி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதி நம்ம கொஞ்சமாக கடைசியில் பெருங்காயத்தூள் வந்து தூவிக்கலாங்க. இன்னுமே நல்லா நல்லா கமகமன்னு மணம் வந்து அந்த வெந்தய குழம்பு வந்து மணம் வந்துட்டு இருக்குதுங்க. பெருங்காயம் சேர்த்துறப்ப இன்னுமே நல்லா மணமும் சுவையும் கூட்டி கொடுக்குங்க. ஜீரண சக்தியும் நம்மளுக்கு கொடுக்குங்க. பாருங்கள், நம்ம பெருங்காயத்தூள் சே சேர்த்துட்டு இறக்கிலாங்க. நம்மளுக்கு சூப்பராக இப்போ கமகமன்னு வெந்தய குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சாத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இட்லி தோசை கூட தொட்டுக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்குமே இது வந்து நம்ம நைட்டே செஞ்சு வச்சு காலையில் வந்து திருப்பி ஒரு தடவை சூடு பண்ணி யூஸ் பண்ணலாங்க. இல்லைன்னா இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு வந்து யூஸ் பண்ணாலும் இது வந்து அந்த வெந்தயமெல்லாம் நல்லா ஊறி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க இது. பாருங்கள், இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான டேஸ்ட் சுவையில் வந்து நம்மளுக்கு வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.